Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் மத்தேயு பதிமூணாம் அதிகாரம் ஐம்பத்தி ரெண்டாம் வசனம். அப்பொழுது அவர் அவர்களை நோக்கி, இப்படி இருக்கிறபடியால் பரலோக ராஜ்யத்துக்கு அடுத்தவைகளில் உபதேசிக்கப்பட்டு தேறின வேதபாரகன் எவனும் தன் பொக்கிஷத்திலிருந்து புதியவைகளையும் பழையவைகளையும் எடுத்து கொடுக்கிற வீட்டெஜமானாகிய மனுஷனுக்கு ஒப்பாயிருக்கிறான் என்றார். அல்லேலூயா. நாம் பார்க்கிறோம் இந்த வேத வசனத்திலே அந்த வேதபாரகன் எப்படி இருக்கணும்னு ஆண்டவர் இந்த வசனத்தில் அதிகமாக சொல்கிறத பார்க்குறோம். அதாவது பரலோக ராஜ்யத்துக்கு அடுத்தவைகளில் உபதேசிக்கப்பட்டு தேறின வேதபாரகன் எவனும் தன் பொக்கிஷத்திலிருந்து பழையவைகளையும் புதியவைகளையும் எடுத்து கொடுக்கிற வீட்டெஜமானாகிய மனுஷனுக்கு ஒப்பாயிருக்கிறான். அதாவது பழைய ஏற்பாட்டில் உள்ளதும் புதிய ஏற்பாட்டில் உள்ளதும் ரெண்டுமே ஒன்றுக்கொன்று இணைந்ததாக இருக்கிறது. நிழலோட்டமாக பழைய ஏற்பாடு நிழலோட்டமாக எழுதப்பட்டிருக்கிறது. அதன் நிஜம்தான் புதிய ஏற்பாடு. இதை அதில் உள்ள கருப்பொருளை, ஆழத்தை பார்த்து அதை எடுத்து சத்தியத்தையும் கிருபையும் போதிக்கிறவர்களாக போதகர் போதகர் போதிக்கிறவர்களுக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. அப்போ பர்ல சபைக்கு வருகிறவர்களுக்கு அவர் சத்தியத்தை, ஆழத்தை பழைய ஏற்பாட்டிலிருந்தும் புதிய ஏற்பாட்டிலிருந்தும் ஆழத்தை போதிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். பிரசங்கிக்கிறது சபைக்கு வெளியே சுவிசேஷம் பிரசங்கிக்கப்படுகிறது. சுவிசேஷத்தை கேட்டு சபைக்கு வருகிறவர்களுக்கு சத்தியத்தையும் கிருபையும் போதிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். கிருபையும் சத்தியமும் உங்களை விட்டு விலகாதிருப்பதாக என்று சொல்லப்பட்டபடி கிருபையும் சத்தியத்தையும் போதிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அவங்க தான் ஒரு தேறின வேதபாரகன் எப்படி இருக்க வேண்டும் என்றால், அவன் அநேக காரியங்களை கற்றுக்கொள்கிறவர்களாக இருக்க வேண்டும், மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அல்லேலூயா. அதுதான் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். சத்தியம், இந்த வேதத்தை நாம் ஆராய ஆராய புதைப்பொருளை அநேக காரியங்களை ஆண்டவர் வைத்து வைத்திருக்கிறார். வேதத்தின் மகத்துவங்கள் எழுதப்பட்டிருக்கிறது. இதன் ஆழத்துக்குள் சென்று நாம் அந்த புதையலை கண்டுபிடிக்க வேண்டும். அதான் பரலோக ராஜ்யத்துக்கு அடுத்தவைகளில் உபதேசிக்கப்பட்டு தேறின வேதபாரகன். பரலோக ராஜ்யத்துக்குரிய ரகசியங்கள் இந்த வேத புஸ்தகம் நம்ம கையில் வைக்கப்பட்டு கொடுத்து கொடுக்கப்பட்டிருக்க இந்த விலையேற பெற்ற பொக்கிஷத்தில் இருக்கிறது.
அதை ஒரு வேதபாரகன் நன்றாய் கற்றுக்கொண்டு ம சபையிலே கற்றுக் கொடுக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அப்படி கற்றுக் கொடுக்கிறவர்கள் அது பொக்கிஷம், பொக்கிஷம் போல இருதயத்தில் நமக்கு நிறையா அந்த வந்து நம்ம சத்தியத்தை எவ்வளோ அறிகிறோமோ அறிகிறோமோ அது பொக்கிஷம் போல நம்மளுடைய இருதயத்திலே அது விதைக்கப்பட்டிருக்கிறோம். அதை நாம் மட்டும் அந்த பொக்கிஷத்திலிருந்து அந்த பொக்கிஷத்திலிருந்து மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொடுக்க வேண்டும். பழைய ஏற்பாட்டிலிருந்தும் புதிய ஏற்பாட்டிலிருந்தும் எடுத்து கொடுக்கிற வீட்டு எஜமானாகிய மனுஷனுக்கு ஒப்பாயிருக்கிறான். நாம் மற்றவர்களுக்கு அதை கற்றுக் கொடுக்கிறவர்களாக இருக்க வேண்டும். வசனத்தை மட்டும் கேட்டுவிட்டு போயக்கூடாது. நாம் கேட்ட வசனத்தை மற்றவர்களுக்கு நாம் போதிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அதை தான் ஆண்டவர் சொல்கிறாரு. இந்த மத்தேயு பதிமூணாம் அதிகாரத்திலே ஆண்டவர் உவமைகளாலே அநேக காரியங்களை பேசுகிறார். இதுக்கு முந்தின வசனம் தான் ஆண்டவர் சொல்கிறாரு, பின்பு இயேசு அவர்களை நோக்கி இவைகளெல்லாம் அறிந்து கொண்டீர்களா? அவர் கேட்குறாரு. நீங்கள் கேட்டதோடு நீங்கள் அறிஞ்சிருக்கீங்க, புரியுதா? அறிந்து கொண்டீர்களா கேட்குறார். அதற்கு அவர்கள் ஆம், அறிந்து கொண்டோம் ஆண்டவரே என்று சீசர்கள்லாம் சொல்கிறாங்க. அப்போ அறிந்து கொண்டவர்களுக்கு தான் இந்த அறிந்து கொண்டவர்களுக்கு தான் இந்த உவமை சொல்கிறாரு. இப்படி இருக்கிறபடியால் பரலோக ராஜ்யத்துக்கு அடுத்தவைகளில் உபதேசிக்கப்பட்டு தேறின வேதபாரகன் எவனும் தன் பொக்கிஷத்திலிருந்து புதியவைகளையும் பழையவைகளையும் எடுத்து கொடுக்கிற வீட்டெஜமானாகிய மனுஷனுக்கு ஒப்பாயிருக்கிறான் என்றார். அல்லேலூயா. நாமும் நம்மளே ஆராய்ந்து பார்ப்போம். நாம் அனுதினமும் வேதத்தை வாசிக்க வேண்டும். வேதத்தில் சில வார்த்தைகள் நமக்காகவே சொல்லப்பட்டதாக இருக்கும். சிலது ஆழமாக நம்மளோட பேசுகிறபடி ஒரு உணர்வு வரும். அதெல்லாம் அண்டர்லைன் பண்ணி அனுதினமும் வேதத்தை வாசித்து அதை தியானித்து நம் பாதபடியில் ஆண்டு சமூகத்தில் நாம் அமர்ந்திருக்க பழகணும். நாம் தியானிக்கும் போதுதான் வேதத்தின் மகத்துவங்களை அறிந்து கொள்ள முடியும். அதோடு அந்த வேத வசனத்தின்படி மற்ற நமக்கு வந்து சில வசனங்கள் புரியவிட்டால் டிரான்ஸ்லேஷன், வேதாகம விளக்கங்கள் அதெல்லாம் எடுத்து நம்ம பார்க்க வேண்டும். நிறைய மெசேஜ், நல்ல ஒரு ஆவிக்குரிய போதகர்கள் அவர்களுடைய மெசேஜை நிறைய கேட்க வேண்டும். அது மூலமாக நிறைய வேதத்தின் மகத்துவங்களை நாம் அறிந்து கொள்ள முடியும்.
நாம் சத்தியத்தை எந்த அளவுக்கு அறிகிறோமோ அந்த சத்தியமே நம்மளை விடுதலையாக்கும். ஜெபம் செய்வோமா? அல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்க கர்த்தாவே. இந்த நாளைக்கா நன்றி. இந்த நாளை காணும்படியாக எங்களுக்கு ஜீவன் தந்திரே, பலன் தந்திரே, சுகம் தந்திரே, நன்றி அப்பா. ஆண்டவரே, இந்த ஜூலை மாதம் அப்பா, ஜூலை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷத்தை காணும்படியாக எங்களுக்கு ஜீவன் தந்திரே, பலன் தந்திரே அப்பா, சுகம் தந்திரே, ஆரோக்கியத்தை தந்திரே ஆண்டவரே அப்பா. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே அப்பா. ஆண்டவரே, எங்கள் வாழ்நாட்கள் ஒரு நாளை கூட்டி கொடுத்திரே, ஸ்தோத்திரம். காலைதோறும் உடைய புதிய கிருபைகள் ஆண்டவரே அப்பா, கிருபைகள் எல்லாம் புதிதாக இருக்கிறதுக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உடைய புதிய கிருபையை பெற்றுக்கொண்டு உமக்கென்று சாட்சியாலையும் பிரகாசிக்க, வேதத்தை நாங்கள் இன்னும் ஆழமாக அறிந்து கொள்ள, கற்றுக்கொள்ள ஆண்டவரே, அநேகருக்கு நாங்கள் அந்த கற்றுக்கொண்டதை போதிக்கிறவர்களாக ஆண்டவரே எங்கள் ஒவ்வொருவர் மேலும் அந்த அபிஷேகத்தினால் நிரப்பும்படியாக ஜெபிக்கிறோம். எஸ்ராவை போல ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர, பவுலை போல ஆண்டவரே சத்தியத்தை ஆழமாக அறிந்து கொள்ள, கற்றுக்கொள்ள, அநேகருக்கு எடுத்து சொல்ல அப்பா எங்கள் ஒவ்வொருவருக்கும் அப்படிப்பட்ட ஞானத்தினாலும் தந்து நிரப்புங்கப்பா, ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. நீர் அப்படியே சேர்க்கறதுக்காய் ஸ்தோத்திரம். உமக்கே துதி கன மகிமையெல்லாம் செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.